தர்மம்னு பார்க்கணும். ஒரு தர்ம அனுபவத்தை பார்த்தா மகாபெரிவா ஒரு தடவை 4 கோபுரம் உள்ள கோவில்கள்லாம் ஜட்டாபாராயணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு உத்தரவு பண்ணினான். 4 கோபுரம் உள்ள கோவில்கள்லாம் ஜட்டாபாராயணம் பண்ணுங்கோன்னு உத்தரவு பண்ணி ஒவ்வொரு எந்தெந்த ஊர்லெல்லாம் 4 கோபுரம் இருக்கோ அங்கெல்லாம் ஜட்டாபாராயணம் பண்ணுறதுன்னு 12 நாள் 13 நாளைக்கு ஜட்டாபாராயணம் பண்ணுறது. ஒரு கலசஸ்தாபனம் பண்ணி அப்படி ஒரு ஊரில் நடந்தது. கலசஸ்தாபனம் பண்ணி அதில் வேதவியாச பூஜை பண்ணி அந்த கலச சந்நிதியிலேயே 13 நாளைக்கு ஜட்டாபாராயணம் பூர்த்தி ஆனதும், பூர்த்தியான அன்னைக்கு அந்த கலச தீர்த்தத்தையும் எடுத்துட்டு அந்த பாராயணம் பண்ணவா எல்லாரையும் அழைச்சிண்டு ஒரு வேனை வச்சுண்டு ராத்திரியெல்லாம் பிரயாணம் பண்ணி கார்த்தால மடத்தில் வந்து இறங்குறா. அப்படி மடத்தில் வந்து இறங்கினதும் அப்போது 2 பில்லும் சேர்ந்தாப்புல வந்திருக்கும் ஒரு இடம், மண் இடம். அங்கே வந்து பெரியவா உட்காண்டிருக்கா. அந்த கலச தீர்த்தத்தை கீழே வைக்கப்படாது, கீழே வச்சா பெரியவா அதை உபயோகிக்க மாட்டான்னு மடியிலேயே வச்சு அந்த கலச தீர்த்தத்தை ராத்திரியெல்லாம் முழிச்சு எடுத்துன்னு வந்து அப்படி பெரியவாள்கிட்ட கொண்டு வந்தோடனே அத்தனை பேரையும் பார்த்தோன்னே பெரியவாளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வரணும் உட்காருங்கோன்னு எல்லாரையும் உட்கார சொன்னார். அந்த கலச தீர்த்தத்தை பெரியவாளுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சா மண் தரையாக இருந்தது. அங்கே கொண்டு போய் வச்சா அதை ஒரு கிண்ணத்தில் வச்சு கிண்ணத்து மேலே குடத்தை வச்சு வச்சுருக்கான். பெரியவா அந்த குடத்துக்கு மேலே அப்படி கையை வச்சுட்டு பெரியவா பேசிகிட்டு இருந்தா. பாராயணங்கள்லாம் நன்னா நடந்ததா, எத்தனை பேர் வந்தா பாராயணத்தை கேட்கறதுக்கு, நிறையா பேர் வந்திருந்தாளா, போஜனங்கள்லாம் நன்னா ஏற்பாடு பண்ணித்தா, சம்பாவனையெல்லாம் இவாளுக்கு நன்னா கொடுத்துருக்கான்னு அங்கே நடந்த விஷயங்கள்லாம் பெரியவா கேட்டுட்டே இருக்கா. அந்த கலசத்தை கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்தவருக்கு பெரியவாள்கிட்ட பதில் சொல்கிறாரே தவிர அவருடைய கண்ணு பூரா அந்த குடத்து மேலே இருக்குது. ஏன்னா அது டொகு டொகுன்னு ஆடிண்டே இருக்குது. பெரியவா ரொம்ப சுவாரஸ்யமாக அது மேலே கையை வச்சுன்னு பேசிகிட்டே இருக்கா. அது ரொம்ப ஆடுறது அந்த குடம். அப்படியே பெரியவா ரொம்ப உற்சாகமாக கையை ஆட்டி பேசுகிறா, ரொம்ப ஆட ஆரம்பிச்சிடுது. அவருடைய கண்ணு பூரா அந்த அடாடா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கோம், பெரியவா அதை எடுத்துக்கணுமேனு காத்துன்னு இருக்கார். அவர் நினச்ச மாதிரியே படக்குன்னு அந்த குடம் ஜலம் கீழே சாஞ்சிடுத்து, அந்த மண்ணில் கொட்டிடுத்து அந்த தீர்த்தம். உடனே கீழே இருக்கிற அந்த மண்ணில் விழுந்த ஜலத்தை எடுத்து பெரியவா தானும் தெளிச்சுண்டு அந்த ஜலத்தை எடுத்து அங்கே இருக்கிறவா அத்தனை பேருக்கும் பெரியவா தெளித்து ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் க்ஷேமமாக இருக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு பெரியவா எழுந்து உள்ளே போயிட்டான். அந்த குடத்தை எடுத்துன்னு வந்தவாளுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. ராத்திரி பூரா முழிச்சுன்னு இந்த குடத்தை இவ்வளவு பரிசிரமப்பட்டு இந்த கலச தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து கடைசியில் பெரியவா அபிஷேகம் பண்ணிக்க முடியாமல் இப்படி கீழே கொட்டிடுத்தே அப்படின்னு அவளுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. பெரியவா உள்ளே போனோடனே அந்த பாராயணத்தை நடத்தின நிர்வாகிகளெல்லாம் உள்ளே கூப்பிட்டா பெரியவா. உடனே அவள் உள்ளே போனான். போன உடனே பெரியவா ராத்திரியெல்லாம் முழிச்சுண்டு 12 நாளைக்கு இந்த கலச தீர்த்தத்தை வச்சு பூஜை பண்ணி இந்த கலச தீர்த்தத்தை ராத்திரியெல்லாம் முழிச்சுண்டு மடியில் வச்சு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்த தீர்த்தம் கீழே கொட்டி போயிடுத்தே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்கோ அப்படின்னு கேட்டார். அவன் மனசில் என்ன இருந்ததோ அதை அப்படியே கேட்டார்.
ஆமாம் அப்படின்னு. அப்போது பெரியவா சொன்னா, இல்லை, இந்த கலசத்தை பிரதிஷ்டை பண்ணி 12-13 நாள் ஆயிடுத்து. ஒரு குடத்துல ஜலம் பிடிச்சி வச்சா ஒரு நாள் தான் சுத்தி, மறுநாளைக்கு அந்த தீர்த்தம் மடி போறாது. 13 நாளாக இந்த குடம் தீர்த்தம் இருக்கு, அதனால மடி போறாது. அதை எப்படி மடி பண்றது, அதை எப்படி சுத்தி பண்றது அப்படின்னா, ஆபஹா பூமிகதா சுத்தாஹா அப்படின்னு இருக்கு. அந்த ஜலத்தை சுத்தி பண்ணணும்னா மண்ணில் கொட்டிடணும். கொட்டிட்டா அந்த ஜலம் சுத்தமாக ஆயிடும். அப்படிங்கிறதுனால தான் எதிர்ச்சியா அதுவே கொட்டிடுத்தோ, அதனால தீர்த்தம் தெளிச்சிடணும். இப்போ சுத்தமான தீர்த்தத்தை நாம் அத்தனை பேரும் அபிஷேகமே பண்ணிட்டு இருக்கோம். அதனால பரிபூர்ணமாக ஆச்சு, எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணுங்கிற இந்த தர்மத்தை பெரியவா அங்கே சொன்னா. இப்படிதான் ஒவ்வொரு இடத்துலையும் பெரியவா நிறைய காண்பிச்சிருக்கு. ஆபஹா பூமிகதா சுத்தாகான்னு இருக்கு. இந்த நாளில் பெரியவா இருந்தால் கேன் ஜலத்துக்கெல்லாம் ஒரு வழி சொல்லியிருப்பாரோ என்னமோ தெரியாது. ஏன்னா நாம் இப்போல்லாம் கேன் ஜலத்தை பிடிச்சி வைக்கிறோம், அது 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, இப்போ மாச கணக்கில் வச்சுக்கும்படியாக ஆயிடுறது. அந்த ஜலத்தை எப்படி சுத்தி பண்ணுறது அப்படின்னா தர்மசாஸ்திரம் ஒரு வழி சொல்கிறது. எப்படி சுத்தி பண்ணுறதுன்னா, ஒரு ஜலம் ஒரு நாளைக்கு மேலே வச்சுக்கும்படியாக இருக்குது அப்படின்னா மணலை ஒரு பிடியை அதில் போட்டுடணும். அந்த கேனில் ஒரு பிடி மணலை போட்டுட்டா அந்த ஜலம் சுத்தியாக ஆயிடுறது. ஏன்னா மணலில் உள்ள ஜலம் எப்பொழுதுமே சுத்தி. அப்படி கங்கா ஜலத்தை தவிர மற்ற ஜலங்கள்லாம் ஒரு நாளைக்கு தான் சுத்தி, மறுநாளைக்கு அது மடி போறாது. நேற்றுக்கு பிடிச்சி வச்ச தண்ணீரை பிடிச்சி இன்னைக்கு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதோ, அந்த ஜலத்தில் நாம் சந்தியாவந்தனம் பண்ணுறதோ பண்ணினா அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடையாது. அது மாத்திரம் இல்லை, நேத்திக்கு உபயோகித்த ஜலத்தையே திரும்ப உபயோகிச்சோங்கிற பாபமும் நமக்கு ஏற்படுறது. அதனால ஒரு பிடி மணலை போட்டு வைக்கணும். பழைய நாளில் அப்படி பண்ணுவா. பழைய நாளில் ரொம்ப தள்ளி போய் ஜலம் எடுத்துன்னு வரணும். எடுத்துன்னு வந்தால் அந்த ஜலம் மிச்சம் இருந்ததுன்னா அதை கொட்ட மாட்டான், கீழே கொட்ட மாட்டான், அதையும் உபயோகிப்பான். ஏன்னா ஜலம்ங்கிறது நம்மால் சிருஷ்டி பண்ண முடியாது, ஈஸ்வரனால் சிருஷ்டி பண்ணியிருக்கு. அந்த ஜலத்தை கொட்டியாச்சுன்னா அந்த ஜலத்தை நம்மால் திருப்பி தயார் பண்ண முடியுமா? பண்ண முடியாது.